Hi student டெக்வர்ஸ், இன்னைக்கு எதை பற்றி பார்க்கணும், Jioவில் 200 ரூபாய்க்குள்ளே இருக்கிற இரண்டு விதமான ரீசார்ஜ் பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் முதல் முறையாக பார்க்கணும், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா 199 ரூபா பிளான் இருக்குது. இந்த பிளானுக்கு உண்டான வேலிடிட்டின்னு பார்க்கும்போது 18 நாள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. இதில் கிடைக்கக்கூடிய டேட்டான்னு பார்க்கும்போது நீங்கள் டெய்லி 1.5 GB data வரைக்கும் பயன்படுத்திக்க முடியும். இந்த பிளானில் கிடைக்கக்கூடிய மொத்த டேட்டான்னு பார்க்கும்போது 27 GB வரைக்கும் டேட்டா பயன்படுத்திக்கலாம் நீங்கள் 18 நாளில். அது மட்டும் இல்லாமல் வாய்ஸ் கால்னு பார்த்தீங்கன்னா வந்து அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் பயன்படுத்திக்கலாம். எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது டெய்லி 100 SMS வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இந்த பிளானில் கிடைக்கக்கூடிய மொபைல் சப்ஸ்கிரிப்ஷன் பார்க்கும்போது Jio TV மற்றும் Jio சினிமா நீங்கள் யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த பிளான் யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து என்னால் வந்து அதிக தொகை கொடுத்து ரீசார்ஜ் பண்ண முடியாது, குறைந்த செலவில் இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க வந்து இந்த 199 பிளானை வந்து பயன்படுத்தி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா வந்து 198 ரூபா பிளான் இருக்குது. இந்த பிளானுக்கு பார்த்தீங்கன்னா வந்து 14 நாட்கள் வந்து வேலிடிட்டி கிடைக்குது. இந்த பிளானில் கிடைக்கக்கூடிய டேட்டான்னு பார்க்கும்போது டெய்லி 2 GB வரைக்கும் டேட்டா நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். இந்த பிளானில் கிடைக்கக்கூடிய மொத்த டேட்டான்னு பார்க்கும்போது 28 GB data நீங்கள் 14 நாட்கள் பயன்படுத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் வாய்ஸ் கால்னு பார்க்கும்போது அன்லிமிட்டட் வாய்ஸ் கால் மற்றும் எஸ்எம்எஸ்ன்னு பார்க்கும்போது 100 SMS வரைக்கும் நீங்கள் டெய்லி பயன்படுத்திக்க முடியும். மொபைல் சப்ஸ்கிரிப்ஷன் பார்க்கும்போது Jio TV மற்றும் Jio சினிமா நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை நீங்கள் டெய்லி லிமிட்டான 2 GB டேட்டாவை நீங்கள் கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5G data வந்து அன்லிமிட்டட் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். அந்த ஒரு ஆப்ஷன் வந்து இந்த 198 பிளானில் இருக்குது. அதனால் 5G தேவைப்படுறவங்க வந்து இந்த 198 பிளானை வந்து தேர்ந்தெடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா வந்து 200 ரூபாய்க்குள்ளே இருக்கிற ஒரு பாப்புலரான ரீசார்ஜ் பிளான் தான். இதனால் இந்த பிளான் யாருக்கு தேவைப்படுதோ அவங்க தேர்ந்தெடுத்து இந்த பிளானை ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இந்த தகவல் தங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவலுக்கு suriyan tech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை தங்களிருந்து விடைபெறுவது உங்கள் suriyan tech.